அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அந்த முக்கியமான பதிவு என்பது என்னன்னா, ஒரு முக ருத்ராட்சம் பற்றிய ஒரு ரகசியம். ஒருமுக ருத்ராட்சம். இப்போ இந்த ஒருமுக ருத்ராட்சம் வந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணாலும் கிடைக்குது. அப்ப இந்த ஒருமுக ருத்ராட்சம் என்பது ஒரிஜினலா எப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிப்பீங்க? அந்த ஒருமுக ருத் ருத்ராட்சத்தை நல்ல கல்லுல வச்சு தேய்ச்சிங்கன்னா பொன்னிறமாக வரணும். ஒருமுக ருத்ராட்சத்தை கல்லில் தேய்த்தீர்கள் என்று சொன்னால் அது பொன்னிறமாக வரணும். அப்ப அந்த பொன்னிறமாக வரலைன்னா அது வந்து ஒரிஜினல் கிடையாது. இப்ப எல்லாருமே ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நரிக்கிறவர்களோட கையில வச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா வந்து விற்கிறாங்க. ஆனால் அதில் வந்து உண்மை இருக்கிறதா நம்பகத்தன்மை இருக்கிறதா என்பதற்கு யாரும் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. நமக்கு வந்து பரிச்சித்து வாங்க தெரியணும். நிறைய ஏமாற்றுகள் வந்து நிறைய இருக்குது. ஏன்னா நம்ம வந்து ஆசைப்படுகிறோம், அவன் ஏமாத்துறான். நம்ம ஆசைப்பட்டதுனால தானே ஏமாத்துறான். ஆசைப்படாமல் இருந்தால் எப்படி ஏமாற்ற முடியும்? அப்ப ஒருமுக ருத்ராட்சத்தோடைய உண்மைத்தன்மை உரசி பார்த்தால் பொன்னிறமாக இருக்கணும். அதை தெரிந்து வாங்குங்கள். இல்லைன்னா கண்டிப்பாக அது வந்து வாங்கக்கூடாது. இதை வந்து ஒருமுக ருத்ராட்சத்தை அணிவது வந்து மிக மிக சிறப்பு. ஒருமுக ருத்ராட்சம் வந்து அணிவது ரொம்ப மிக மிக சிறப்பு. அந்த ஒருமுக ருத்ராட்சத்தை வந்து நீங்கள் அணிந்தீர்கள் என்று சொன்னால் சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஆனால் வந்து என்ன சொல்றான்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து திருப்பதியில வாங்கப்பட்டது. இதோடைய அமைப்பு வந்து இந்த இந்த இது வந்து என்ன சொல்றேன்னா உருண்டையாகவும் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு முகம் வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த நடுவுல கோடு இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம வந்து எதுல போடணும்? கல்லாப்பட்டியில போடணும். கல்லாப்பட்டியில போடணும். வீட்டுல இதுல நம்ம பணம் வைப்போம் இல்லையா, அதில் வைக்கணும். வச்சேங்கன்னா ஹண்ட்ரட் பெர்சன்ட் பணம் வந்து கொண்டே இருக்கும். இதை எங்க வாங்கணும் அப்படின்னா பெரிய பெரிய ஸ்தலங்களில் வாங்கணும். நான் இது வாங்கினது திருப்பதியில வாங்கினேன், திருப்பதியில வாங்கினேன். அப்ப இது வச்ச பிறகு எப்படி இருக்குது அப்படின்னா, என்கிட்ட வந்து ஒரு முகம் உள்ளது நிறைய வச்சிருக்கேன். திருப்பதி போகும்போதெல்லாம் ஒரு ஒரு முகம் வாங்கிட்டு வருவேன். வருஷம் வருஷத்துல ஒரு தடவை போயிடுவேன், இல்லைன்னா ரெண்டு தடவை போவேன். ஒரு தடவை வந்து கண்டிப்பா போவேன். ரெண்டாவது தடவை வந்து சில நேரங்கள்ல வந்து சூழ்நிலையின் காரணமாக குழந்தைகள் எல்லாத்துக்கும் லீவு கிடைக்கணும்.
அப்பங்கும்போது போயிடும், ரெண்டு தடவை போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் கண்டிப்பாக திருப்பதியில் வாங்கலாம், இல்லை பெரிய பெரிய சிவஸ்தலங்களில் வாங்கலாம். ஆனால் இதை ரோசி பார்த்து வாங்கலாம். ஆனால் இதை வீட்டில் வைத்திருப்பது தெய்வ கடாட்சத்தை கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும், கஷ்டத்தை குறைக்கும். கண்டிப்பாக கஷ்டத்தை கொடுக்கும். நான் இந்த இதை இப்போ நான் இந்த ஆஃபீஸில் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கேன். ஒரே போட்டதுலேருந்து இந்த ஆஃபீஸில் தான். அவன் இந்த பதினஞ்சு வருடத்தில் வந்து என்ன சொன்ன, இந்த கல்லாப்பட்டியில் வந்து துட்டு வராத நாளே கிடையாது. நல்லா காசு வரும். காசு வருவதற்குண்டான சில மந்திர வித்தைகள் நம்ம தெரிஞ்சு வச்சிருந்தாலும், இறைவனுடைய கடாட்சம் என்பது சிவனுடைய கண்ணீர் என்று சொல்லக்கூடிய அந்த கண்ணீர் துளிதான் ருத்ராட்சம் என்று சொல்லக்கூடிய காரணத்தினால நாம ஒருமுக ருத்ராட்சம் வந்து உங்கள் வீட்டில் வைத்து பாருங்கள். அந்த வைத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் வாங்குவதுடைய தன்மைகள் வந்து என்ன சொன்னாலும், ரோசி பார்த்தால் பொன்னிறமாக வரணும். அது ஒரிஜினல், ஒரிஜினல் டூப்ளிகேட் கிடையாது கிடையாதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அது தெரியாம ஏதாவது வாங்கி வச்சுட்டு எனக்கு வந்து பலன் கிடைக்கலையே ஐயான்னு சொல்லாதீங்க. இது எனக்கு தெரிஞ்ச ரகசியம். அப்ப ஒருமுக ருத்ராட்சம் செல்வ கடாட்சத்தையும் மேன்மேலும் வளர்கின்ற ஒரு தன்மையையும் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இப்ப இதெல்லாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்ப ஒருமுக ருத்ராட்சத்தை வந்து நீங்கள் கழுத்தில் அணியலாம். அதற்கு எந்தவித சட்ட விதிகளோ, இந்த குடும்பத்தில் இருக்கிறோம், அந்த பூஜை பண்ணணும் இந்த பூஜை பண்ணணும் அப்படி எல்லாம் எதுவுமே கிடையாது. மனிதன் மன சுத்தமாக இருக்கணும், மன சுத்தமாக இருக்கணும். இல்லறம் சார்ந்த விஷயத்தில் இருந்து தாம்பத்தியம் போக்குவரத்து எல்லாம் வந்து நடத்தினாலும் அது வந்து இறைவன் வந்து அதை பார்த்து சந்தோஷம்தான் படுவாரே தவிர இறைவன் அதை பார்த்து வந்து அசிங்கப்படுவதாக எனக்கு இதனால் வரைக்கும் தெரிஞ்சது கிடையாது. அதனால ஒரு ஒருமுக ருத்ராட்சம் யார் கையில் இருக்கிறதோ அவர்கள் கண்டிப்பாக அதிர்ஷ்டசாலிகள், உறுதியாக அதிர்ஷ்டசாலிகள். அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக பண வரவு நல்லா இருக்கும். என்ன பூஜை ரூம்ல பூஜை ரூம்ல வைக்கலாம், நம்ம வீட்டு பீரோவில் வைக்கலாம், நம்ம ஆபீஸ் கல்லாப்பட்டியில வைக்கலாம். இதெல்லாம் வந்து என்ன சொன்னா வந்து நீங்கள் வாங்கி வைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து சீரும் சிறப்புமாக இருக்கும். எந்த வித பிரச்சனையும் இருக்காது, நல்லா இருப்பீங்க. ஒரு ஒருமுக ருத்ராட்சத்தை ஒரு முத்த ஒருமுக ருத்ராட்சத்திற்கு உண்டான ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரம் வந்து என்ன சொன்னான்னா, கிளியும் கிளியும் சிவயனம். அதை இப்படி கையில வச்சுட்டு இப்படி மூடிக்கிட்டு கிளியும் சிவேனம கிளியும் சிவேனம கிளியும் சிவேனம என்று சொல்லி நூத்தி எட்டு தடவை சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக பொருளாதார வரவு இருக்கும். இந்த கிளியும் சிவையனம என்பது ஆதி காலத்து மந்திரம், இப்போதைக்குள்ள மந்திரம் கிடையாது. கிளியும் சிவேனம ஜோதிடத்தில் வந்து ஒரு மனிதன் சித்தனாக கூட ஆகலாம், அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பக்குவம் வேணும். சித்தனாகி சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடாது. சித்தனாகி வந்து என்ன பிறருக்கு வந்து என்ன சொன்னா அந்த அந்த சக்தியை பெற்று பிறருக்கு வந்து நல்வாக்கு சொல்வதுதான் சித்தர்கள். அதனால சித்தனாக ஆகுவதற்கு கூட மந்திரம் இருக்கிறது, அதற்கு பற்றற்றவனாக இருக்கணும். அப்ப ஒருமுக ருத்ராட்சத்தை உள்ளங்கையில் வந்து வலது உள்ளங்கையில் வைத்து கிளியும் சிவய நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை யார் ஒருவர் தினமும் நூத்தி எட்டு முறை சொல்லி மந்திரம் சித்தாவதற்கு என்ன செய்யும்? மந்திரம் வந்து சொல்லியாச்சு, சித்தாகணும்ல, தேன் சாப்பிட்டு மந்திரம் சொல்லி முடிச்ச உடனே சாதாரணமா ஒரு எதில் வச்சிருக்கணும், நல்ல இதுல சங்கு இருக்கு இல்லையா, சங்கு என்னது? சங்கு அப்படிங்கும்போது வந்து என்ன சொன்னா வெள்ளிச்சங்கு. வெள்ளிச்சங்கு ஒன்று வாங்கி வைங்க வீட்டில். சங்கு அது வெள்ளி வந்து சுக்கிரனுடைய அது அதில் தேனை ஊற்றி அப்படி இந்த மந்திரத்தை எல்லாம் சொல்லி முடிச்சோன்னு அப்படி குடிக்கணும். குடிச்சீங்கன்னா கண்டிப்பாக மந்திரம் சித்தாகும். நீங்கள் நினைத்ததெல்லாம் வெற்றி வெற்றியாக நடக்கும். இது இத்தனை காம்பினேஷன் இருக்கு, இதெல்லாம் சேர்த்து பேசணும். ஒரு முக ருத்ராட்சம் மட்டும் சொல்லிட்டு அதை இப்படி ரோசி பார்க்கணும், மஞ்சள் நிறமாகணும்னு சொல்லிட்டு இத்தனையும் இருக்கு. இத்தனையும் செய்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பிரபலமான நபராகவும் வருவீங்க, வெற்றியான நபராகவும் வருவீங்க. எந்த ஒரு மந்திரம் சொல்லி முடித்தவுடனும் என்ன சொன்னா மனிதன் தண்ணீர் குடிக்கணும். தண்ணீரிலே தேனை குடித்தோம் என்று சொன்னால் ரொம்ப சிறப்பு. அதுக்கு அடுத்து என்ன சொன்ன மோரை குடித்தோம் என்று சொன்னால் அதை விட சிறப்பு. இளநீ குடித்தோம் என்று சொன்னால் அதை விட சிறப்பு. கரும்புச்சாறு குடித்தோம் என்று சொன்னால் அதை விட சிறப்பு. மந்திரத்தை சொல்லி முடித்தவன் பால் குடித்தோம் என்று சொன்னால், பசும்பால் குடித்தோம் என்று சொன்னால் அதை விட சிறப்பு. ஆமா, நெய் ஒரு சின்ன கிண்ணத்துல வந்து என்ன நெய்யை உருக்கி வச்சுட்டு அந்த நெய்யை மந்திரத்தை சொன்னோன்னு குடிச்சாச்சுன்னா சூப்பரா வந்துருவீங்க. என்ன தோஷங்கள்லாம் போகும். சூரியனுடைய தோஷம் போகும். தண்ணீர் குடித்தால் சந்திரனுடைய தோஷம் போகும். தேனை குடிச்சா சூரியனுடைய தோஷம் போகும். தண்ணீரை தண்ணீரை குடித்தால் சந்திரனுடைய தோஷம் போகும். பாலை குடித்தால் செவ்வாயுடைய தோஷம் போகும். கரும்புச்சாறு குடித்தால் புதனுடைய தோஷம் போகும். நெய்யை குடித்தால் வந்து குருவுடைய தோஷம் போகும். ஆஹ் மோர் குடித்தால் அல்லது தயிர் குடித்தால் வந்து என்ன சொல்றான்னா வந்து சுக்கிரனுடைய தோஷம் போகும். இளநீ குடித்தால் சனியுடைய தோஷம் போகும். சந்தன சந்தனத்தை லேசா எடுத்து தண்ணியில கலக்கி குடிச்சோம்னா என்ன சொல்றான் ராகுவுடைய தோஷம் போகும். வில்வ ஜலம், வில்வத்தை வந்து ஒரு சின்ன நூறு மில்லி தண்ணியில போட்டு உள் ஒரு விலையை போட்டு விட்டுட்டு அந்த மந்திரங்களை சொல்லிவிட்டு கேதுவுடைய தோஷம் போகும். இதெல்லாம் முன்னோர்கள் சொன்னது, நான் சொன்னது கிடையாது. அதனால பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக பல விதமான உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் குறையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.